ஓம் சக்தி.
நிலையாமை உணர்வு. ஒருவன் பிறந்து வளர்ந்து சொத்து சேர்த்து புகழ் அடையும் காலத்தில் உற்றாரும் உறவினரும் அவனை புகழ்ந்து பேசுவார்கள். வளர்த்த புகழ், சேர்த்த சொத்து இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆன்மா உடலை விட்டு பிரிந்து போன பின்பு மணிக்கணக்கில் காத்திருக்க மாட்டார்கள். சவத்தை எப்போது எடுப்பார்கள் என்றுதான் கேட்பார்கள். வாழ்க்கையின் நிலையாமையை எண்ணி புரிந்து கொண்டும் உணர்ந்து கொண்டும் வாழ வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு.
என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.